Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ நம்ம பார்வதி எப்படி ஃபேமஸ் ஆனாங்கன்றது நமக்கு தெரியும். அடல்ட் கண்டென்ட் பேசி தான் ஃபேமஸ் ஆனாங்கன்றது தெரியும். ஆனால் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் பரவாயில்லையே, பிக் பாஸ்குள்ளே வந்து அந்த மாதிரி எந்த ஒரு ரூமர்ஸ்லையும் பெருசாக சிக்காமல் கேமை ஒழுங்காக விளையாடிட்டு இருக்காங்க அப்படின்ற அளவுக்கு பார்வதிக்கு ஓகே அப்படின்ற மாதிரி தான் இருந்தாங்க. ஆனால் விடுவனா நடக்குமா, நீங்கள் நினச்சா நான் விட்டுருவேனான்னு சொல்லி மறுபடியும் அந்த கண்டென்ட் எல்லாம் கொண்டு வர அப்படியே உள்ளே மடித்து வச்ச ஐடியாஸ்லாம் இப்போ வெளியே கக்க ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம பார்வதி. ஏன்னா நேற்று நைட்டு கூட பார்த்தோம் அப்படின்னா பார்வதி, அரோரா அண்ட் கமருதீன் அவர் வேற பயங்கரமாக ப்ளஷ் ஆகுது அந்த பையனுக்கு. லைக் ஏன் எதிர ரெண்டு பாப்பா அப்படின்ற மாதிரி அந்த ரெண்டு பேர் பார்வதி அண்ட் அரோரா ஒரு பக்கத்தில் இருக்காங்களாம். ஸோ ஒரு மன்மத டேஷாக அவர் தன்னை நினச்சிக்கிட்டு அவங்க கூட சுற்றுறது, அவங்க ரெண்டு பேரையும் வச்சுட்டு இவளும் என்னோட ஒய்ஃப் தான், அவளும் என்னோட ஒய்ஃப் தான். அதுவும் இந்த காத்து வாக்குல ரெண்டு காதல் டைலாக்ஸ் இருக்கு இல்லையா, அதை வச்சு பயங்கரமாக இது பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ பார்வதி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா முதல்ல பார்வதி, கலையரசன் அண்ட் திவாகர் அப்படின்ற 3 பேர் இருந்தாங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கேங்கை பெருசு பண்ணுறாங்க. பார்வதி வந்து தனக்கும் ஒரு கேங் சப்போர்ட் வேணுன்றதை யோசிக்கிறாங்க, மெஜாரிட்டி ஆகணும்னு பார்க்குறாங்க. அந்த ஃபர்ஸ்ட் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கம்ருதீன் கூட பேசி கம்ருதீன் கூட அப்படியே லைட்டாக ஃப்ரெண்ட் ஆனாங்க. அவனும் சரி பார்வதி என்ன சொன்னாலும் ஓகேன்ற மாதிரி தான் போகிறான். ஸோ கம்ருதீன் ஆகட்டும், வினோத், அப்புறம் இப்போ அரோரா அப்படின்ற மாதிரி இந்த கேங் கொஞ்சம் இவங்களும் மெஜாரிட்டி ஆகிட்டு தான் வந்துட்டுருக்காங்க. ஸோ அதுக்கு அவங்க யூஸ் பண்ணுறது வந்து இந்த மாதிரி அடல்ட் கண்டென்ட். ஏன் அப்படின்னா நேற்று நைட்டு வந்து இவங்க பேசுகிறாங்க, பார்வதி வந்துட்டு அரோராவை பற்றி இவர்கிட்ட துஷார்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. இங்கே பாரு, உன் ஆள் வந்து எப்போ பாரு ஏன் ஆள் கிட்ட வரா, அதாவது அரோரா வந்துட்டு இப்போ பாரு கமருதீன் கிட்ட வராங்களாம், அது அவருக்கு பிடிக்கலையா நம்ம பார்வதிக்கு அப்படின்றாங்க. அண்ட் அரோரா எப்போதுமே நார்மலாக இருக்க மாட்டாங்க, எப்போதுமே வேற ஏதோ ஒரு மூடில் தான் இருப்பாங்க. அவங்க அப்படியே துஷாரை பார்த்து ஒரு காலை விட்டு அப்படியே தூக்குறாங்க. அப்போ துஷாரும் அவங்க காலை பிடிச்சி ஆட்டிட்டு இருக்கார். அதை பார்த்த கமருதீன், ஏய் என்னது என்னோட ஒய்ஃபோட காலை பிடிச்சி நீ இழுத்துட்டு இருக்க அப்படின் போது பார்வதிக்கு பக்குன்னு ஆயிடுச்சு. என்னது அவ ஒய்ஃபா, அப்போ நானு அப்படின்றாங்க. இவர் உடனே ரெண்டு பேரும் தான் அப்படின்னதும் முதல்ல இந்த வார்த்தையை ஸ்ட்ரைக் ஆனது நம்ம பார்வதிக்கு தான். அப்போ டே டைம் யாரு நைட் டைம் யாருன்னு சொல்லு அப்படின்னு. ஈவன் பசங்க கூட, அது துஷார் ஆகட்டும் கமருதீன் ஆகட்டும், அவங்க ரெண்டு பேர் கூட எப்படி பேசிக்கிட்டாங்கன்னா அந்த சேதுபதி சாரோட டைலாக் இருக்கு இல்லையா, இட்லியும் பிடிக்கும் தோசையும் பிடிக்கும் மம்முட்டி பிடிக்கும் மோகன்லால் பிடிக்கும் அப்படின்ற டைலாக் பேசிட்டு உனக்கு அப்போ யாரை பிடிக்கும், இதில் யார் இட்லி, இதில் யார் தோசை, யார் மம்முட்டி மோகன்லால், இப்படி தான் பேசிக்கிறாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் அரோரா அண்ட் பார்வதி இந்த வேர்ட்ஸை விடவே மாட்டாங்க. அப்போ நீ சொல்லு யார் டே டைம்க்கு யாரு நைட் டைம்க்கு யாருன்னு சொல்லு அப்படின்றாங்க. பையன்கிட்ட போய் நீங்கள் இப்படி கேட்டிங்கன்னா அவன் உங்ககிட்ட ஃப்ளட் பண்ணுவானா மாட்டானா, அவன் ஓகே இந்த பொண்ணு எல்லாத்துக்கும் ஓகே தான் போல இருக்கு அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணே அரோராவே சொல்கிறா, நான் டச்சி தான், நான் பசங்களை இப்படி தான் இருப்பேன், இப்படி தான் ட்ரீட் பண்ணுவேன், அப்போ உங்களை மற்றவங்களும் அப்படி தான் நடத்துவாங்க. அதுக்கப்புறம் என்னை தப்பாக பார்க்குறான். இதே அரோரா தான் 2 நாளைக்கு முன்னாடி துஷார் கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க, கமருதீன் என்னை லவ் பண்ணுறானோன்னு பயமாக இருக்குது, அவன் எனக்காக தான் வந்து அந்த வீட்டில் இருந்து லைக் சூப்பர் டீலக்ஸ் வீட்டிலேருந்து பிக் பாஸ் வீட்டுக்கு வரான், அவன் எனக்காக பண்ணுறான், எனக்கு இதெல்லாம் ரொம்ப ஒரு மாதிரியாக இருக்குது, அவன்கிட்ட சொல்லணும் அப்படின்னாங்க. ஆனால் அதே நீங்கள் தான் வந்துட்டு நான் உனக்கு டே டைமா நைட் டைமா சொல்லு அப்படின்றது, அவர் கூடவே சேர்ந்து சுற்றுறது, அப்போ நீங்கள் அவ்வளோ ஹோப் கொடுக்கும்போது அவர் உங்ககிட்ட ஃப்ளட் பண்ணுவாரா இல்லையா? நைட் டைம்ஸ் இவங்க டாக்ஸ், இவங்களோட இந்த அடல்ட் ஜோக்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் கேட்க முடியல. இதை எந்த அளவுக்கு மாறிட்டு வருது அப்படின்னா இந்த பிரச்சனை ஒரு கட்சி தலைவர் சட்டமன்றத்தில் இதை வந்து பேசியிருக்காரு. பிக் பாஸ் அப்படின்றது தமிழ்நாட்டோட கலாச்சாரத்தை சீர்கெடுக்கிற மாதிரி இருக்குது, இந்த ஷோவை நிறுத்தணும். ஏன்னா இந்த ஷோவில் வந்து குழந்தைகளோட மனசையும் யங்ஸ்டர்ஸ் மனசையும் கெடுக்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது, உளவியலாக நிறைய பிரச்சனை கொண்டு வரும், அதனால இதை நிறுத்தணும் அப்படின்றாங்க. ஓகே, இப்போ உளவியலாக என்ன பிரச்சனை வரும் அப்படின்றத பார்ப்போம். இப்போ குழந்தைங்கள்லாம் பார்க்கும்போது என்ன தோணும்? ஓ, இந்த மாதிரி அடல்ட் ஜோக்ஸோ, குழந்தைங்களோ யங்ஸ்டர்ஸோ இவங்க எல்லாருமே இப்போ நம்ம நினைக்கிறோம் குழந்தைங்களுக்கு ஒன்றும் தெரியாது. நம்ம படிக்கும்போது லவ்னா என்னன்றது நம்ம தெரிஞ்சுக்க ஒரு 8th 9th ஆச்சு அப்படின்னா இப்போ இருக்க பசங்க 4th 5th standard பசங்களுக்கே எல்லாமே தெரிய வருது. ஓ, லவ்னா இதுதான் அப்படின்ற மாதிரி தெரிய வருது. அப்படி இருக்கும்போது யங்ஸ்டர்ஸோ இல்லை குழந்தைங்களோ பார்க்கும்போது இந்த அடல்ட் ஜோக்ஸ் ரொம்ப நார்மல் அப்படின்னு நினைப்பாங்க. அரோரா அன்னைக்கு சொல்கிறாங்க, நான் தண்ணி அடிச்சுட்டு என் ஃப்ரெண்டு வீட்டில் போய் படுத்து தூங்கிட்டேன், அப்போ அவன் என்கிட்ட மிஸ்பிஹேவ் பண்ணான். ஸோ அப்போ ட்ரிங்க்ஸ் பண்ணுறது தப்பு கிடையாது. எங்கள் கேர்ள் பாய் அப்படின்னு நான் சொல்ல, தண்ணி அடிக்கிறது தப்பு, அது பையன் பண்ணாலும் பொண்ணு பண்ணாலும் யார் பண்ணாலும் தப்பு தான். பட் இவங்க இங்கே பண்ணும்போது நார்மலைஸ் பண்ணுறாங்க. ஓ, பசங்க மட்டும் இல்லை பொண்ணுங்க அடித்தாலும் தப்பு இல்லை அப்படின்ற மாதிரி இதெல்லாம் நார்மலைஸ் பண்ணுறாங்களே, அப்போ இது ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ற மாதிரி ஒரு உளவியல் தாக்கத்தை நீங்கள் யங்ஸ்டர்ஸ் கிட்ட கொண்டு வரீங்க அப்படின்றாங்க. ஸோ நம்மளும் யோசிக்கலாம், இப்போ என்ன தப்பு இருக்குது, வெஸ்டர்ன் கல்ச்சர்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது, அவங்களாம் மாடர்னாக இருக்காங்க, அவங்கள மாதிரி நம்மளும் மாடர்னைஸ் ஆகணும்னு நினைக்கிறது தப்பு இல்லையே அப்படின்னா அவனோட அடையாளம் அது, அவன் அப்படிதான் இருப்பான். ஆனால் நம்மளோட அடையாளத்தை இழந்து அவனை மாதிரி இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது நம்மளோட உரிமைகள் பறிக்கப்பட்டு நம்ம ஒரு அகதியாக போய் தான் நிற்போம். நீங்கள் போய் இன்னைக்கு ஃபாரினில் எப்படியோ நீங்கள் இருந்துடலாம், நல்லா படித்து ஃபாரின் போகிறீங்க. ஆனால் எங்கே போனாலும் அவன் உங்களை ஒரு குப்பை மாதிரி தான் பார்ப்பானே தவிர, உங்களை குப்பை மாதிரி தான் ட்ரீட் பண்ணுவானே தவிர. ஏன் ட்ரம்ப் அவர்கள் இந்த டேரிஃப் விதிச்சார் இல்லையா, இந்தியாவுக்கு வந்துட்டு டேரிஃப் விதிக்கும் போது அவங்களுக்குள்ளேயே உள்நாட்டுக்குள்ளேயே நிறைய பிரச்சனை வரும்போது அவர் என்ன சொன்னார்னா, நீங்கள் வெளிநாட்டிலேருந்து ஏன் எடுக்கிறீங்க, இந்தியாவிலேருந்து ஏன் நிறைய பேர் ஆள் எடுக்கிறீங்க, நம்ம நாட்டில் இருக்கிறவனை எடுங்க அப்படின்னு சொல்லி அவன் நாட்டுக்கு தான் உரிமை கொடுப்பான். நம்மளை வெறும் அகதியாக தான் பார்ப்பான். நம்மக்கிட்ட என்ன அறிவு இருக்குது, அவனுங்களை விட நம்மக்கிட்ட நிறைய அறிவு இருக்குது, அதனால தான் இங்கே இருந்து நிறைய பேர் இந்தியர்கள் அங்கே போய் வேலை செய்கிறாங்க. ஆனால் நீங்கள் என்ன அறிவாக இருந்தாலும், புத்திசாலியாக இருந்தாலும், நல்லா இங்கிலீஷ் பேசினாலும், பார்க்க அழகாக இருந்தாலும் உங்களை ஒரு அகதி மாதிரி தான் ட்ரீட் பண்ணுவான். என்னோட அடையாளத்தில் இழந்து நான் ரொம்ப வெஸ்டர்னைஸ் ஆகிறேன் அப்படின்ற பேரில் கல்ச்சரை ஸ்பாயில் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லி பல பேரும் இப்போ இதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு வராங்க. இதுக்கு தகுந்த மாதிரியே தான் இப்போ அரோரா, பார்வதி, ஆதிரை அப்படின்ற மாதிரி பெண்கள் ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக போய்கிட்டு இருக்கிறாங்க, ரொம்ப ஏஜ் ஜோக்ஸ் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதுதான் இங்கே பிரச்சனை. இப்போ நீங்கள் லவ் பண்ணுறீங்க அப்படின்னா, இப்போ லாஸ்லியா அண்ட் கவின் லவ் பண்ணாங்க, அது நம்ம கண்ணுக்கு லவ்வாக தான் தெரிஞ்சுது. அவங்க வெளியே போய் பிரேக்கப் பண்ணிக்கிட்டாங்க, உள்ளே வந்து கண்டென்ட்டுக்காக லவ் பண்ணியிருக்காங்க, வெளியே போய் பிரேக்கப் பண்ணியிருந்திருக்கலாம். ஆனால் அது வந்து ஒரு அழகான காதலாக தெரிஞ்சுது. இங்கே காமமாக தான் தெரியுது, அது ஒரு லஸ்ட்டாக தான் ஃபீல் ஆகுது. ஏன் நீங்கள் யோசிக்கலாம், ஏன் நம்ம லைஃப்பில் வந்து லவ் லஸ்ட்லாம் இருந்தது இல்லையா அப்படின்னா ஆப்வியஸாக இருந்திருக்கும். ஆனால் அதெல்லாம் நம்ம எவ்வளோ ப்ரைவேட்டாக வச்சுருக்கோன்றது முக்கியம் இல்லையா? எல்லாரும் பார்க்குற இடத்துல போய் நம்ம ஒரு காதலையும் காமத்தையும் காமிச்சிருக்க மாட்டோம். இப்போ பிக் பாஸ் அப்படின்றது ஒரு சோஷியல் எக்ஸ்பெரிமெண்ட். அதாவது ஒரு 10 பேர், ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு 10 பேர் தூக்கி உள்ளே போடும்போது அங்கே நீங்கள் எப்படி பிஹேவ் பண்ணுறீங்கன்றது வேறு. ஆனால் உள்ள காதலையும் காமத்தையும் காட்டுறது இது சோஷியல் பிஹேவியரே கிடையாது. நம்ம வெளியே போய் 4-10 பேர் முன்னாடி போய் நம்ம லவ்வையும் லஸ்ட்டையும் நம்ம காமிக்க போகிறது கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல இதை நீங்கள் ரொம்ப ஓப்பனாக காமிக்கும் போது இது நாளைக்கு குழந்தைங்களும் யங்ஸ்டர்ஸையும் பாதிக்கும். அதனால் இதை தடை செய்யணும், அதனால் நீங்கள் தடை பண்ணணும் அப்படின்ற கோரிக்கைகள் எழுந்திருக்கு. ஸோ பிக் பாஸ் இவங்களுக்கு கொஞ்சம் வார்னிங் கொடுத்தார் அப்படின்னா இந்த ஷோ தப்பிக்கும். அப்படி இல்லைனா இதை இழுத்து மூட வேண்டியதான்னு நினைக்கிறேன். ஸோ பாப்போம் இன்னும் வேறெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குது அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.